சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாம் சைட் டிஷ்ஷாக இந்த பொடி வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன பொடி, இதை எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Keeshu samayal. முதல்ல ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா வல்லாரை இலை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வல்லாரை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம், வல்லாரை இலையை தவிர. இந்த வல்லாரை இலையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம போடணும். அதை கட் பண்ண கஷ்டமாக இருக்குன்றதுனால நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிடும். என் பையனும் பொண்ணும் அழகாக எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இலையை ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம அந்த வெங்காயம் மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அந்த காரத்தையும் கம்மி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே மூணு பல்லு பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எண்ணெயில் வறுத்துட்டு அந்த எண்ணெயும் பூண்டும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து போட மறந்துட்டேன், நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக சாப்பிடும் போது லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.